ஸ்டூடெண்ட்ஸ், எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ செல்வங்களே, பாடத்துக்கு போலாமா? சரி, ஓகே, வாங்க போலாம். கடந்த வகுப்புல நம்ம தமிழ் மொழி மரபை பார்த்தோம். இப்போ இன்னைக்கு உரைநடை உலகம். ஓகே, ப்ரோஸ், அதாவது இயல் 1ல பக்கம் 8, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. தமிழ் வரி வடிவ வளர்ச்சி என்ன அப்படின்னா, எடுத்த உடனே சொன்னா சீக்கிரத்துல புரியாது. வாங்க பாடத்துக்கு போலாம். நுழையும் முன் இன்ட்ரோடக்ஷன். மனிதன் தன் கருத்தை பிறருக்கு அறிவிக்க மொழியை கண்டுபிடித்தான். உண்மையாகத்தானே? எனக்கு தெரிஞ்சு நேற்றைய தினம் நான் வந்து ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கும் இதை பத்தி தான் சொன்னேன். உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தா ப்ரீவியஸ் கிளாஸ் எடுத்து பாருங்க யூடியூப்ல. ஓகே, அதாவது ஹியூமன் பீயிங்ஸ் ஆகிய மனிதர்களாகிய நாம நம்முடைய சொல்ற என்ன சொல்ல வராங்க, என்னத்தை சொல்றாங்க, சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் தெரிஞ்சதுக்கு தான் ஒரு லாங்குவேஜ், மொழின்ற ஒண்ணு இருக்கு. அதாவது மற்றவர்களுக்கு தெரிவிக்கும் வகையில் மொழியை கண்டுபிடித்து இருக்கிறான். ஓகேவா? மொழியை நிலை பெறச் செய்ய எழுத்துக்களை உருவாக்கினான். அப்புறம் மொழி மொழின்னு சொல்லிட்டாங்க. மொழின்னு ஒருத்தர் வருமா? அதுக்கு என்ன இருக்கணும்? மொழி நிலை பெற இருக்க மொழி லாங்குவேஜ் சொல்லிட்டா அந்த லாங்குவேஜ் எழுத்துக்களால தான் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? சரி, எழுத்துக்களின் வரி வடிவங்கள் இருக்கு இல்லையா? சார், என்ன சார் சொல்ல வரீங்க? வாங்க கண்மங்களே, எழுத்துக்களின் வரி வடிவங்கள். ஆமா, இப்ப பாருங்க, பா ஒரு ஸ்ட்ரைட் லைன், அண்டர்லைன், மறுபடியும் ஒரு ஸ்ட்ரைட் லைன். புரியுதுங்களா? வரி. ஓகேவா? அந்த லைன்ஸ். அந்த மாதிரி வரி வடிவ, வடிவனா என்ன? Shape. Okay, segment, line shape. சரி, கவனிங்க, மொழிக்கு மொழி வேறுபடுகின்றன. உண்மைதானே? பா ஈஸியா பான்னு போட்டுருவோம் தமிழ்ல. அதே இங்கிலீஷ்ல பானா ரெண்டு லெட்டர் போடணும், PA. ஓகேவா? அந்த மாதிரி லாங்குவேஜ் லாங்குவேஜா மாறும். அவை ஒரே மொழியிலும் கூட காலந்தோறும் மாறி வருகின்றன. ஓகேவா? கண்டிப்பா. அந்த மாதிரி பாவையே ஒரே லாங்குவேஜை கூட காலந்தோறும், அதாவது என்னது டென்ஸ், அதாவது past tense, present tense, future tense, அதுக்கேத்தாற் போல கூட மாறுது. உண்மைதானே?
உண்மைதான், தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறமா அவ்வகையில் தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை அறிவோம். அந்த வரி வடிவங்கள் ஏற்பட்ட மாற்றங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வரி வடிவத்துல என்னென்ன மாற்றங்கள், उर्दू में बोलना तो तब्दीली, तब्दीली आ गई. ஸோ எப்படி தமிழ் லாங்குவேஜ்ல, ஓகேவா, அதை பார்க்க போறோம். சரி, கவனிங்க. எனக்கு தெரிஞ்சு பாடத்தை முடிக்கிறது எளிது. அதை இரண்டு விதத்தில் நான் சொல்லலாம். புரியும் வண்ணம், புரியா வண்ணம். புரியும் வண்ணம்னா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றதுன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் போவோம். புரியாத மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் சொல்லி அரைகுறையா சொன்னா ஈஸியா முடிக்கலாம். ஆனா நான் அப்படி பண்ணல. எவ்வளவு முடியுதோ, ஏன்னா மாணவர்களுக்கு நான் அதிக நேரத்தை வந்து போன்ல பார்க்கறதுக்கு நான் வந்து அவகாசம் தரமாட்டேன். So anyway, 20 to 22 minutes is the enough for me at every classes. Okay, we'll see. மனிதன் தோன்றிய காலத்தில் தனது தேவைகளையும் கருத்துக்களையும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க சைகைகளை படுத்தினான். ஆமா, ஊமையெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? எழுத தெரியாது, பேச தெரியாது, ஆனா சைகை. ஓகேவா? ஓகே, சொல்லுவாங்களா? அதுதான் யா, அது சைகை. சைகையா சொல்றது, ஜாடமாடையா சொல்றாங்க இல்லையா? அது முன்னால அப்படிதான் இருந்துச்சு, லாங்குவேஜ்ல வரதுக்கு முன்னாடி. காலப்போக்கில் தனது குரலை பயன்படுத்தி ஒலிகள் மூலம் தனது கருத்துக்களை வெளிப்படுத்த முற்பட்டான். காலத்தின் ஏற்றவாறு என்ன பண்ணாங்க? தன்னுடைய குரல்ல அந்த சவுண்ட் வால்யூம் இருக்கு இல்லையா, அதை உச்சரிப்பு, அதுக்கேற்ற கருத்துக்களை சொல்ல ட்ரை பண்ணி வந்தாங்க. அடுத்து சிறிது சிறிதாக சொற்களை சொல்ல கற்றுக்கொண்டான். ஒரு ஒரு வேர்டை எப்படி சொல்றதுன்னு முதல்ல கத்துக்கிட்டாங்க. Words pronunciation. அச்சொற்கள் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டதால் செம்மைப்பட்டன. அந்த வேர்ட்ஸ் மறுபடியும் மறுபடியும் சொன்னா ஒரு சூப்பரா அந்த ஒரு லாங்குவேஜ், ஓகேவா? முட்டாள் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கோபம் வரும் ஸ்டார்டிங்ல. முட்டாள், ஏ முட்டாளே, கொஞ்சம் முட்டாளேனா சார் கொஞ்சம் மரியாதை தராரு. ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான். அது கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, காலத்தின் சொல்ற விதத்துல செல்லமே. மாணவன் அப்படின்னு சொன்னா யாருக்கும் வந்து ஒரு திருப்தி இருக்காது, ஒரு புத்துணர்ச்சி இருக்காது. அதுக்காக தான் இந்த HBK என்ன சொல்றாரு, நான் என்ன சொல்றேன் தெரியுமா? மாணவ செல்வங்களே, செல்வம்னா பணம், பணங்களே. ஆமா, உங்கள்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, நீங்க உங்க அப்பா அம்மாக்கு பொற்காசுகள். எப்படி? இந்த நாட்டுக்கு நீங்க தங்க காசுகள்.
வருங்காலத்தில் நீங்க எப்படி வேணாலும் மாறலாம். ஒரு பெரிய பெரிய சாதனையாளர்கள் பட்டியல் கூட வரலாம். ஒரு மருத்துவர் வேணாம், கிளாஸ் ஸ்கிப் ஆகும், வேணாம். இதெல்லாம் சண்டே மோட்டிவேஷன் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகே, எனிவே, காலப்போக்கில் அவை பண்பட்டு பேச்சு மொழி உருவானது. காலப்போக்கில் பண்பட்டு அப்படியே வந்து ஒரு பேச்சு மொழி, லாங்குவேஜ் வந்துருச்சு. எழுத்துக்களின் தோற்றம். அந்த எழுத்துக்கள் வந்துச்சு இல்லையா? அ, க, ம, ப, இந்த எழுத்துக்கள்லாம் அந்த தோற்றம் ஏஜாத், அதாவது எப்படி உருவாயின அப்படி பாருங்க. மனிதன் தனக்கு எதிரே இல்லாதவர்களுக்கும் பின்னால் வரும் தலைமுறையினருக்கும் தனது கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினான். அதற்காக பாறைகளிலும் குகைச் சுவர்களிலும் தன் எண்ணங்களை குறியீடுகளாக பொறித்து வைத்தான். இது எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலையாகும். முதல் முதல்ல இப்படிதான் அப்படி அதுல ஏதோ சைனா பாஷை கிறுக்கி இது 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 என்னது அந்த காலத்துல. இப்ப கூட நம்மளாம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்சு விஷாரத்தின் மக்கள் பாதம் பாடுக்கு போனா அவங்க அந்த அரிச்சுவடியா அப்படியே எதனா ஒண்ணு அவங்க பேரை எழுதிட்டு வருவாங்க. இப்போ உனக்கு லாங்குவேஜ் தெரியும், ஆனா முன்ன தெரியாது இல்லையா? அப்பத்தது இது எழுத்துக்களின் தோற்றம். ஓகேவா? இதுதான் எழுத்து வடிவ ஆரம்ப நிலை. ஓகே, தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். முக்கியமான கேள்வி இது, ஓவிய எழுத்து என்றால் என்னன்னு கேள்வி வரும். எப்படி? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அந்த லெட்டர் ஒரு சவுண்ட் வால்யூம்ன்ற ஒரு ஷேப்ல, வால்யூம்ன்ற ஷேப்ல வராம ஒரு திங்ஸ், ஒரு ஆர்டிபிஷியல் ஆர்ட்ஸா வரைஞ்சி இருந்ததை இவ்வரி வடிவத்தை, இந்த மாதிரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். ஓகேவா? சரி, அடுத்ததாக ஒவ்வொரு வடிவமும் அவ்வடிவத்துக்கு உரிய முழு ஒலியாகி சொல்லை குறிப்பதாக மாறியது. அதன் பின் ஒவ்வொரு வடிவமும் அச்சொல்லின் ஓசையை குறிப்பதாயிற்று. இவ்வாறு ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவாயின நிலையை ஒலி எழுத்து என்பர். இன்று உள்ள எழுத்துக்கள் ஒரு காலத்தில் பொருள்களின் ஓவியமாக இருந்தவற்றின் திரிபுகளாக கருதப்படுகின்றன. தெரிஞ்சுக்கிங்கப்பா செல்ல மாணவர்களே, ஒவ்வொரு ஷேப்பும் ஷேப்புக்கு ஏத்தாற் போல ஒரு வால்யூம் சவுண்ட குறிப்பாக மாறியதாம்.
அதன் பின் ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு ஷேப்பும் அந்த ஓசைக்கு ஏற்றாற்போல் குறிக்கிறதா ஆச்சு. இவ்வாறு இப்படியே ஒரு வாய்ஸுக்கு ஒரு எழுத்து என உருவானது. அதுதான் எப்படி வாய்ஸ் எழுத்து, அதாவது ஒலி எழுத்து என்பர். இந்த மாதிரி தான் எழுத்துக்கள் ஒரு காலத்தில் பொருள்களின் ஓவியமாக இருந்தவற்றை திரிபுகளாக திரிபுகளாக மாற்றங்கள் கூட உருவாயின. தமிழ் எழுத்துக்கள் காலந்தோறும் தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவங்கள் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி வளர்ச்சி அடைந்து வந்துள்ளன. அச்சுக்கலை தோன்றிய பிறகே தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றுள்ளன. தமிழ் எழு, நல்லா கவனிங்க, காலந்தோறும் ஏன்னா ஆண்டுதோறும் சொல்லலாம், காலந்தோறும் சொல்லலாம். தமிழுடைய அந்த வரி வடிவங்கள் பல மாற்றங்களை வந்து ஒரு வளர்ச்சி பெற்று இருக்கு. அது அச்சுக்கலை, பிரிண்டிங், ஆர்ட்ஸ் பிரிண்டிங் அந்த மாதிரி. சோ இப்போதுள்ள நிலையான வடிவை பெற்ற ஒரு நிலை இதுதான். சானா இப்படிதான், சானா இப்படிதான், மானா இப்படிதான் ஒரு நிலை வந்துச்சு. தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை கோயில்களில் உள்ள கருங்கல் சுவர்களில் செப்பேடுகளிலும் காண முடிகிறது. அந்த தமிழ் எழுத்தெல்லாம் அந்த ஆதி காலத்துலாம் முதல்ல பார்க்கணும்னா பழைய வரிகள்லாம் ஒரு டெம்பிள்ஸ், கோவில், தேவல்லாம் வந்து ஒரு கருங்கல் சுவர்கள், கருங்கல் சுவர்கள் இருக்கும். அதுல செப்பேடுகள் அப்படியே அச்சிட்டு இருக்குமா. கல்வெட்டுகள் கிமு, ஓகேவா, கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கப்படுகின்றன. செப்பேடுகள் கிபி, கிமு, கிபி இதெல்லாம் வந்து இருந்தது. மொத்தத்தையும் என்னது? வட்ட எழுத்து, தமிழ் எழுத்து என இரு வகையாக பிரிக்கலாம் இதை. வட்ட எழுத்து என்பது வளைந்து கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து ஆகும். வட்ட எழுத்துனா தெரிஞ்சுக்கிங்க, அது ஷேப் மாறும், அதுதான் பழைய எழுத்து. தமிழ் எழுத்து என்பது தமிழ்னா இந்த காலத்துல எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரிவ வடிவங்கள் ஆகும். சேரமண்டலம், பாண்டிய மண்டலம் ஆகிய பகுதிகளால் 8ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் வட்டெழுத்துக்களை இடம்பெற்றுள்ளன. முதலாம் ராசராச சோழனின் ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய எழுத்துக்கள் காணப்படுகின்றன. என்ன சொல்றாங்க பார்ப்பா செல்ல பிள்ளைகளே, வட்டெழுத்தை பத்தி அழகா சொல்றாங்க பாரு, நல்லா கவனிங்க. வட்டெழுத்தை பத்தி சொல்லிட்டேன். இந்த காலத்துல எழுதுற அந்த தமிழ் எழுத்துக்கள் இருக்கு பாருங்க, சேரமண்டலம் சோழமண்டலம் சொல்லி அந்த இருக்கிய இரு பகுதிகளில் 8ஆம் நூற்றாண்டு முதல், 8ஆம் நூற்றாண்டு முதல் 800ல இருந்து 11ஆம் நூற்றாண்டு வரை 11,000 வரை, 11,000 மீன்ஸ் 1100 வரை கிடைக்கும் சாசனங்கள் வட்டெழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதுல கிடைக்கிற அத்தனை பொருளுமே என்ன? வட்டெழுத்துக்கள். முதலாம் ராசராச சோழனின் ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய எழுத்துக்கள் காணப்படுகின்றன. 11ஆம் நூற்றாண்டு சொல்றாங்க இல்லையா, அதுக்கப்புறமா இருக்கிற கல்வெட்டு எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. கண்ணெழுத்துக்கள். இதனை சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள கண்ணெழுத்துப்படுத்த எண்ணு பல்பொதி, எண்ணு பல்பொதி என்னும் தொடரால் அமையலாம். ஓகேவா? சரி. வரி வடிவ வளர்ச்சி. பண்டைய காலத்தில் தமிழ் மொழியில் உள்ள எல்லா எழுத்துக்களும் நாம் இன்று எழுதுவது போன்ற வடிவத்தில் எழுதப்படுவதில்லை. அவை காலத்திற்கேற்ப பல உருவ மாற்றங்களை பெற்றுதான் இக்கால வடிவத்தை அடைந்திருக்கின்றன. இவ்வாறு எழுத்துக்களில் மாற்றங்கள் ஏற்பட எழுதப்படும் பொருள்களின் தன்மை, அழகுணர்ச்சி போன்ற காரணங்களால் அமைகின்றன. நல்ல ஒரு பழைய காலத்துல எல்லாம் வந்து தமிழ் மொழியில எல்லா எழுத்தும் நாம எப்படி எழுதணும்னாக்கா வடிவத்தில் எழுதல, ஒரு ஷேப்லாம் கிடையாது. ஆனா காலம் மாற மாற பல அந்த ஷேப் உருவம்லாம் மாறிச்சு பெற்றுதான் இந்த காலத்துல இவ்வாறு தான் எழுதணும்னு சொல்லி எழுதி இருக்கு. பொருள்களின் தன்மை, அழகுணர்ச்சி போன்ற காரணங்களால் அமைகின்றன. பழங்காலத்தில் கற்பாறை, செப்பேடு, ஓலை போன்றவற்றில் எழுதினர். பழைய காலத்துல எழுதி கற்பாறை, பாறைகள், கற்பாறை, செப்பேடு, பெரிய பெரிய ஒரு கல்லுல, ஓலையில இதெல்லாம் சிதைத்து எழுதுவாங்க போன்றவற்றில் எழுதின. அந்தந்த பொருள்களின் தன்மைக்கு ஏற்ப எழுத்துக்களில் வடிவங்கள் அமைந்தன. பாறைகள் செதுக்கும் போது வளைகோடுகளை பயன்படுத்த முடியாது என்பதால் நேர்கோடுகள் பயன்படுத்தப்பட்டன. ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் வளைகோடுகளை அதிகமாக பயன்படுத்தினர். சில எழுத்துக்களை அழகுபடுத்துவதற்காக அவற்றின் மேற்பகுதியில் குறுக்கோடு இடப்பட்டது. பின்னர் அவையே நிலையான வடிவங்களாக அமைக்கப்பட்டன. நல்லா கவனிங்க, எவ்வளவு அற்புதமா இருக்கு. என்ன தமிழின் அந்த ஒரு வரி வடிவ வளர்ச்சியை பாருங்கய்யா, எத்தனை பேரு எவ்வளோ இதுவா இருக்குமோ. ஓகேவா செல்லக்குட்டீஸ், எனக்கு தெரிஞ்சு பாடத்தை ரெண்டு பகுதியா ஒரே நேரம் மட்டும் பிரிச்சுக்கலாம். ஸோ ஒரு பகுதி இந்த பாடத்தை இதோட நான் வந்து என்னது முற்றும் ஆகலை, பட் அடுத்த கிளாஸ்ல நான் முடிக்கிறேன். பட் எனக்கு இது வரைக்கும் இந்த பாதி பாடத்தை நீங்க கேட்டா போதும். ஏன்னா அதிகமா என்னது அதிகமா கோபப்படுற ஆம்பளையும் அதிகமா சிரிக்கிற என்னது பெண்களையும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை. ஆனா படிப்பு விஷயத்துல இல்லைக்கண்ணா, இருந்தாலும் படிப்பை ஏன் நிக்கிறேன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம். ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், அடுத்த நம்ம கிளாஸ்ல இதோடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். அந்த தொடர்ச்சியை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HBKH Son of AR. சரி, கவனிங்க. என் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா ஷேர் ஒன் பண்ணுங்க. படிக்காத மாணவர்கள் எங்கெங்கேயோ இருப்பாங்க, டியூஷன்லாம், அவங்களுக்கு பிரயோஜனப்படும், ஓகேவா? அதுக்கப்புறமா உங்களுக்கு இதுல எதனா சந்தேகம்னா கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் இல்ல கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஓகேவா? புதுசா நீங்க மாணவரா இருந்தால் கண்டிப்பா என்னது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. AR tuition Melvisharam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? கூடவே பெல் ஐக்கானை அழுத்தி என்னுடைய அடுத்த அடுத்த வீடியோ, பயனுள்ள வீடியோவை உங்கள் திரையில் வந்து நோட்டிபிகேஷனா வர கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. Okay, thank you, good bye.